வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவின் வாழ்வும் மரணமும் உயிர்த்தெழுதலும். ஏப்ரல் 20. இரத்தத்தில் வல்லமை. மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்துமாவிற்காக பாவ நிவிர்த்தி செய்கிறது இரத்தமே. லேவியராகமம் 17:11. 1628ஆம் ஆண்டில் ஆங்கிலேய மருத்துவர் வில்லியம் ஹார்வி மனித உடலில் இரத்த ஓட்டத்தை கண்டுபிடித்தார். அதற்கு பிறகு முதன் முதலில் இரத்த மாற்றத்திற்கான முயற்சி செய்யப்பட்டது. முதல் வெற்றிகரமான இரத்த மாற்றத்தை செய்தவர் ரிச்சர்ட் லோவர். நாய்களுக்குள் இரத்தத்தை மாற்றி சில நாய்களை உயிருடன் காப்பாற்றினார். அமெரிக்க மருத்துவரான பிலிப் பிசிக் 1795இல் முதன் முதல் மனிதர்களுக்கு இரத்த மாற்றம் செய்தார். ஆனால் அவர் தனது சிகிச்சை பற்றி எதுவும் வெளியிடவில்லை. பிரிட்டிஷ் மகப்பேறு மருத்துவரான ஜேம்ஸ் பிளண்டல் மகப்பேற்றுக்கு பிறகான இரத்தப்போக்கு பிரச்சினைக்கு 1818ஆம் ஆண்டு வெற்றிகரமாக இரத்த மாற்ற சிகிச்சை செய்தார். நோயாளியின் கணவரிடமிருந்து இரத்தம் பெற்று அந்த பெண்ணின் உயிரை காப்பாற்றினார். இரத்த வகைகள், நோய் தொற்றுகளை கட்டுப்படுத்த நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், இரத்தத்தை பத்திரப்படுத்தல், இரத்த வங்கிகள் என இரத்த மாற்று சிகிச்சை நீண்ட தூரம் பயணித்து வந்துள்ளது. பலிகள் மூலம் பாவ நிவர்த்தி பண்ணுவதற்காக தேவன் ஏற்படுத்தின ஆசரிப்பு கூடார ஆராதனைகளில் இரத்தம் முக்கிய பங்காற்றியது. தேவாலயத்தை தவிர வேறு தெய்வங்களுக்கு பலி செலுத்தக்கூடாது என்றும், அவ்வாறு செலுத்தினால் அவன் தன் ஜனத்தில் இராமல் அறுப்புண்டு போவான் என்றும் இஸ்ரவேலருக்கு சொல்லப்பட்டது. லேவியராகமம் 17:9. இரத்தம் உயிரை சுட்டி காட்டியது, அதை உண்ணக்கூடாது. வசனம் 10. பலிகளின் இரத்தம் சிலுவையில் கிறிஸ்து சிந்திய இரத்தத்தை சுட்டி காட்டியது. தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம் என்று எபிரேயர் 9:14 விளக்குகிறது. கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியான கிறிஸ்துவின் இரத்தத்தால் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். ரோமர் 3:26. நாம் நித்திய வாழ்வை பெறுவதற்கான கோரிக்கையை இயேசுவின் இரத்தம் பூர்த்தி செய்தது. செயலில் காட்டுங்கள். நீங்கள் எப்போதாவது இரத்த தானம் செய்திருக்கிறீர்களா? இரத்த மாற்று சிகிச்சையால் உயிர் காக்கப்பட்ட ஒருவரை உங்களுக்கு தெரியுமா?
ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு 26:28, யோவான் 6:53 முதல் 58 வரை, 1 யோவான் 4:10 வசனங்கள். ஆமேன்.